அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு சகோதரர்களே, அல்லாஹு தாலா சூரா முல்கை தொடங்கும் போதே மிக தெளிவாக ஒரு உண்மையை அறிவிக்கிறான். தபாரகல்லதி பியதிஹில் முல்க், ஆட்சி அதிகாரமும் முழுமையான சக்தியும் எல்லா பவரும் அவனுடைய கையில்தான் இருக்கிறது. அவன் நாடினால் எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவன். இந்த உலகத்தில் அவனை மறுப்பவர்கள், அவனுக்கு எதிராக சிந்திப்பவர்கள், அவனுடைய சத்திய மார்க்கத்தை அழிக்க நினைப்பவர்கள் எல்லோரையும் ஒரே நிமிடத்தில் அடக்கிவிட அல்லாஹ்வுக்கு எந்த சிரமமும் இல்லை. ஏனென்றால் ஒட்டுமொத்த உலகத்தின் ஆட்சி அதிகாரமும் சக்தியும் அவனுடைய கையில்தான் இருக்கிறது. ஆனாலும் அந்த அளவிற்கு வல்லமை உடைய அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா மக்களிடமும் சமநீதியுடன் நடந்து கொள்கிறான். யாருக்கும் அநியாயம் செய்வதில்லை. ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தேவையான உரிமைகளையும் அவர்களுக்குரிய கடமைகளையும் சரியான முறையில் வழங்குகிறான். இதுதான் அல்லாவின் நீதியும் கருணையும். அன்பு சகோதரர்களே, சூரா முல்க் நமக்கு வாழ்க்கைக்கே தேவையான மூன்று மிக முக்கியமான செய்திகளை சொல்லுகிறது. முதல் செய்தி என்னவென்றால், மனிதன் இந்த உலகத்தில் எல்லை மீறி ஆடக்கூடாது. அதிகாரம் கிடைத்துவிட்டது, பதவி கிடைத்துவிட்டது, பவர் கிடைத்துவிட்டது என்று நினைத்து ஆட ஆரம்பித்தால் அந்த ஆட்டத்திற்கு ஒருநாள் கண்டிப்பாக முடிவு உண்டு. எந்த ஆட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, ஒரு புள்ளியில் ஆரம்பித்தது இன்னொரு புள்ளியில் முடிந்துதான் ஆக வேண்டும். அந்த முடிவு வரும் நேரத்தில் அல்லாஹ் தன்னுடைய உண்மையான வல்லமையையும் அதிகாரத்தையும் இந்த உலகத்துக்கே வெளிப்படுத்துவான். இன்றைக்கு உலகத்தில் நடக்கக்கூடிய பல சம்பவங்களை நாம் இதோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்திய நாட்டின் நிலை, உலக அளவில் முஸ்லிம்களின் நிலை, குறிப்பாக கசாவின் முஸ்லிம்களின் நிலை, எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு வரும் நேரத்தில் அல்லாஹ் தன்னுடைய சக்தியை, தன்னுடைய அதிகாரத்தை இந்த உலகத்துக்கே காட்டுவான். அப்போது நாம் கேட்க வேண்டிய துஆ என்னவென்றால், யா அல்லாஹ், நீ உன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தும் போது அது ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஹிதாயத்தாக இருக்க வேண்டும். இன்றைக்கு கசாவின் முஸ்லிம்களை பார்த்து உலகமே கலங்குகிறது. முஸ்லிம்கள் மட்டுமல்ல, மற்ற மதங்களை பின்பற்றக்கூடிய பலரும் கூட தெருக்களில் இறங்கி போராடுகிறார்கள். விடுதலை வேண்டும் என்று குரல் கொடுக்கிறார்கள். இது எல்லாம் ஒரு பெரிய பாடம். அல்லாஹ் நினைத்தால் இயற்கையின் மூலமாக கூட தன்னுடைய சக்தியை காட்டுவான். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு நாட்டில் திடீரென்று ஏற்பட்ட தீ விபத்தை பார்த்தோம். எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது என்று தெரியாமல் ஒரே இரவில் ஒரு ஊர் முழுவதும் சாம்பலானது. இதுதான் அல்லாவின் வல்லமை. அவன் நாடினால் ஒரு நிமிடத்திலே நிலைமையை தலைகீழாக மாற்றிவிடுவான். அதனால் நாம் எப்போதும் அல்லாஹ்விடம் வேண்ட வேண்டியது என்னவென்றால், யா அல்லாஹ், நீ உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தையும் சக்தியையும் வெளிப்படுத்தும் போது அது உலகத்துக்கே ஹிதாயத்தையும் அறிவையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, சூரா முல்கில் உள்ள முதல் செய்தி என்னவென்றால், இந்த அத்தியாயத்தில் 30 வசனங்கள் இருக்கின்றன.
இந்த 30 வசனங்களும் கியாமத் நாளில் நமக்காக அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் யாராவது நமக்காக சிபாரிசு செய்தால் நாம் எவ்வளவு சந்தோஷப்படுகிறோம். ஒரு வேலை, ஒரு வாய்ப்பு, ஒரு ஹஜ் பயணம், எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய நபரின் சிபாரிசு கிடைத்தால் நமக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கிறது. ஆனால் மறுமையில் அல்லாஹ்விடம் யாரும் எளிதில் சிபாரிசு செய்ய முடியாது. அப்படி ஒரு சிபாரிசு செய்யக்கூடிய அரிய அமல்தான் சூரா முல்க். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் இந்த சூறாவை தொடர்ந்து ஓதுகிறார்களோ அது அவருக்காக அல்லாஹ்விடம் மன்றாடும். யா அல்லாஹ், இவர் என்னை ஓதியவர், இவருடைய பாவங்களை மன்னித்துவிடு, இவருடைய அந்தஸ்தை உயர்த்து என்று இந்த சூரா சிபாரிசு செய்யும். இரண்டாவது மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், நம் வாழ்க்கை மூன்று நிலைகளாக இருக்கிறது. ஒன்று இந்த உலக வாழ்க்கை, அதற்கு பிறகு மண்ணறை வாழ்க்கை, அதற்கு பிறகு மறுமை வாழ்க்கை. இந்த மூன்றையும் ஒவ்வொரு மனிதனும் கடந்து தான் ஆக வேண்டும். இந்த உலகத்தில் நாம் எப்படி ஒரு வீட்டை கட்டுகிறோம், எவ்வளவு கவனத்தோடு வசதியாக கட்டுகிறோம், அதைவிட அதிக கவனத்தோடு நாம் மண்ணறை வாழ்க்கைக்கு தயாராக வேண்டும். மண்ணறை என்பது இருள், தனிமை, சோதனை நிறைந்த ஒரு இடம். அந்த இடத்தில் நமக்கு வெளிச்சம் வேண்டும், விசாலம் வேண்டும், நிம்மதி வேண்டும். இந்த நிம்மதியை தரக்கூடிய ஒரு பெரிய காரணம் சூரா முல்க். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக கூறினார்கள், சூரா முல்க் மண்ணறையின் வேதனையிலிருந்து காப்பாற்றும். அதனால் தான் சஹாபாக்கள் இந்த சூராவுக்கு அல் மானியா என்று பெயர் வைத்தார்கள். வேதனையை தடுக்கக்கூடிய தடுப்பு அணை என்று. சத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மிக உயர்ந்த சஹாபிக்கும் கூட மண்ணறையில் ஒரு நெருக்கம் ஏற்பட்டது என்றால் நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். அதனால் தான் ஒவ்வொரு நாளும் சூரா முல்கை ஓதுவது நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. மூன்றாவது செய்தி என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராத்திரி தூங்குவதற்கு முன் எப்போதும் சூரா முல்கை ஓதுவார்கள். மன் கராஹா குல்ல லைலா, யார் ஒருவர் ஒவ்வொரு இரவும் இந்த சூறாவை ஓதுகிறாரோ அவர் மிகப்பெரிய அமலை செய்தவராக ஆகிவிடுகிறார் என்று நபிகள் நாயகம் கூறினார்கள். இது ஒரு சின்ன அமல் போல தெரிந்தாலும் மறுமையில் மிகப்பெரிய பாதுகாப்பாக மாறக்கூடிய அமல். அன்பு சகோதரர்களே, இந்த சூரா முல்கை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக மாற்றிக் கொள்ளுங்கள். நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய மண்ணறை வாழ்க்கையையும் பாதுகாக்கும் ஒரு கேடையாக இதை மாற்றிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நமக்கு இந்த அமலை தொடர்ந்து செய்யக்கூடிய தௌஃபீக் வழங்குவானாக.
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.
பொருள்: எங்கள் இறைவா, நீ எங்களுக்கு நேர்வழி காட்டிய பின்பு எங்கள் இதயங்களை திருப்பி விடாதே. உன்னிடமிருந்து எங்களுக்கு உன் கருணையை அருள்வாயாக. நிச்சயமாக நீயே மிகுதியாக அருள்புரிவோன். எங்கள் இறைவா, எங்கள் பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்கள் தீய செயல்களை எங்களிடமிருந்து நீக்கிவிடுவாயாக. நற்செயல்கள் செய்த நல்லடியார்களுடன் எங்களையும் மரணமடையச் செய்வாயாக. இந்த உரை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அல்லாஹ் உங்களை எல்லோரையும் நேர்வழியில் நிலைநிறுத்துவானாக.